Hi friends, welcome to Suhails kitchen. இன்றைக்கி நம்ம பல்லாவரம் சந்தையில் தான் இருக்கோம். வாங்க, இந்த சந்தையில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போனால் நிறைய பூச்செடிங்க தான் வச்சுருந்தாங்க என்ட்ரன்ஸில். அது என்ட்ரன்ஸுன்னு சொல்ல முடியாது, அதுதான் வேவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மண்பானை சம்மர் சீசன் வந்துருச்சு இல்லையா, அதனால ஃபுல்லாக மண்பானைகளில் செஞ்ச எல்லா பொருட்களுமே இருந்தது. ஜக்குல இருந்து, உண்டியிலேருந்து, விளக்கு, அதுக்கப்புறம் பானையில் வந்து அழகாக பைப் மாதிரி போட்டு நம்ம அழகாக ட்ரிங்கிங் வாட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சட்டியும் அப்புறம் பூத்தொட்டிங்களும் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து அப்பள வகைகள், வடகம், வடாம் சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் தொடப்பம், அப்புறம் இது வந்து காய்கறி. இந்த காய்கறிலாம் வந்து அவங்க அழகாக கூறு போட்டு விற்கிறாங்க. நம்ம ஊர் சந்தைங்கள்லாம் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்ஸு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, வெந்தயம், மிளகு, ஜீரகம், கடுகு, எல்லா ஸ்பைசஸுமே வச்சுருந்தாங்க இங்கே. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ கேப், அப்புறம் ஜாடி கடைங்க நிறையா இருந்தது. கல்லில் மோட்டார் வெசல்ஸ் அதெல்லாம் இருந்தது. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப சீப்பாக இருந்தது. உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, வாட்டர்மெலன், கிர்னி பழம் எல்லாமே சீசனில் வந்துருச்சு. இங்கே அஃபோர்டபுளாகவும் இருக்குது. அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கூறு போட்டு விற்றாங்க. அப்புறம் மாங்காய் சீசன் வந்துருச்சு. காய்கறி ரொம்ப சீப்பாக வாங்கலாம். 10 ருபீஸ் பேக்கெட் பேக் மாதிரி ஒன்று போட்டு தராங்க. அதில் 10 ருபீஸ்னு நிறையா இருக்குது. இதெல்லாம் பச்சை மிளகா, அப்புறம் நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸு, அப்புறம் முருங்கைக்காய், வீட்டு முருங்கைக்கான்னு சொல்லி விற்கிறாங்க. சூப்பராக இருக்குது அதெல்லாம். அப்புறம் பொட்டேட்டோ, பேபி பொட்டேட்டோ, கோவக்காய், வெங்காயம், இதெல்லாம் வந்து கோவக்காய், வாழைத்தண்டெல்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் மாதுளை, நாட்டு மாதுளை, இதெல்லாம் முருங்கைக்காய், வாழைப்பழம், ஸ்வீட் பொட்டேட்டோ. அப்புறம் இதெல்லாம் வந்து 10 ரூபா 10 ரூபான்னு இந்த மூட்டையில் இருக்கிறதெல்லாம். அப்புறம் வெண்டைக்காய், முருங்கைக்காய், நிறைய காய்கறிங்க இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வாங்கிக்கலாம். பீட்ரூட்டு, கருணக்கிழங்கு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் பச்சை பட்டாணி. அப்புறம் இங்கே காய்கறி மட்டும் இல்லை, எல்லா விதமான பொருட்கள், ட்ரெஸ்ஸுங்க, ஸ்டூலுங்க, பழைய பொருட்கள் எல்லாமே இருக்குது பல்லாவரம் சந்தை. அப்புறம் ஆப்பிள், பன்னீர் திராட்சை, வாட்டர்மெலன், கிர்னி பழம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகாக மாவு அரைக்கிற மாதிரி இருந்தது. அம்மிக்கல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்தது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. மாவு அரைக்கிறது அழகாக மாவு அரைக்கலாம். இதெல்லாம் ஜக்கு, மேட்டு, எல்லா விதமான பொருட்களுமே பல்லாவரம் சந்தையில் இருக்குது. நீங்கள் போய் ஒரே இடத்துல ஷாப் பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேங்காய், அப்புறம் புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம்லாம் 4 கிலோ 100 ரூபா அது மாதிரி விற்றாங்க. இதெல்லாம் முருங்கைக்காய், வாழைக்காய், இதுவுமே அப்படியே அப்படியே கடை, அப்படியே சமோசாலாம் விற்கிறாங்க. மொரம், அப்புறம் பனங்கற்கண்டு, பனவெல்லம், கருப்பட்டி எல்லாமே விற்கிறாங்க இங்கே. அப்புறம் இது லெமன் நெல்லிக்காய். ஸோ சீசன் இப்போ லெமனுக்கு நம்ம போட்டு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஜூஸில். இதெல்லாம் அப்பளம், வடகம், பூண்டு, அப்புறம் கருவாடு, சேமியா, ராகி சேமியா, மக்ரூனி எல்லாமே இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்து கடுகு, ஜீரகம் வந்து அழகாக பேக்கெட் போட்டு விற்கிறாங்க. திருப்பி இந்த சைடு வந்தோம்னா அதே மாதிரி தான் இருக்குது. மேட்டு, அம்மிக்கல், கிர்னி பழம், சப்போட்டா பழம், அப்புறம் காய்கறியில் லூக்கல் எல்லாமே இருக்குது. தொடப்பம் எல்லா விதமானதும் இருக்குது இந்த கடையில். அப்புறம் ட்ரெஸ்ஸுங்க, வேர்க்கடலாம் விற்றாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து விதைகளாம். நம்ம இந்த விதைகளை வீட்டில் போய் மண்ணில் போட்டோம்னா அழகாக எல்லா கீரைகளும் வரும். இதில் எல்லா கீரைகளும் இருந்தது. இது எல்லாமே கீரை விதைகள். அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையோட விதைங்களும் இருந்தது இதில். அப்புறம் ஸ்லிப்பர்ஸு, அப்புறம் கட்டை பையங்க, அப்புறம் மிளகா மல்லியும் நல்லா சீப்பாக இருந்தது. குண்டு மிளகா, நீட்டு மிளகா. அப்புறம் திருப்பி இந்த மாதிரி மோட்டர் வெசல்ஸ், பீங்கா ஜாடியெல்லாம் வந்து ஃபுல்லாக காய்கறிங்க தான். அப்புறம் அழகாக கீ செயின், பர்சஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் டெக்கர் பீசஸ்லாம் இருந்தது, லைட்டு, லைட் லேம்ப்ஸு. அப்புறம் வளையல் இருந்தது, அழகாக குட்டி குட்டியாக வளையல், சீப்பு, ரப்பர் பேண்டு. அப்புறமா வந்து ஃபோன்லாம், பழைய ஃபோன்லாம் இருந்தது. அப்புறம் இங்கே ஸ்லிப்பர்ஸு, திருப்பி பழக்கடைங்க, ஸ்ட்ராபெரிஸு, இதெல்லாம் வந்து ஹெட்ஃபோன்ஸு. இது வந்து சின்ன ஒரு பிளாஸ்டிக் கடை மாதிரி இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி முருங்கைக்காய் கடை அது மாதிரி தான் வருது. கிர்னி பழம் சீசன்லாம் நல்லா நம்ம ரேட்டுக்கு பார்த்து கேட்டோம்னா அவங்க கொடுக்குறாங்க. நம்ம பார்த்து கேட்டால். அதுக்கப்புறமா செக்கு எண்ணெய், பசு நெய் எல்லாம் இவங்க கொடுப்பாங்களாம். இவங்களே ஆட்டுறாங்களாம் சென்னையில். அதுக்கப்புறம் பூண்டு, புளி, சின்ன வெங்காயம், நம்ம டெய்லி யூசேஜான சின்ன வெங்காயம்லாம் ரொம்ப ரேட் கம்மியாக இருந்தது. எல்லாம் பொட்டலம் போட்டு பொட்டலம் போட்டு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்பைசஸ். ஒரு கடை தான் இல்லைன்னு இல்லை, நிறைய கடை இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரெஸ் கடை, சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ், குழந்தைங்க போடுற மாதிரி ஷூஸு, பழைய ஷூஸுமே இருக்குங்க. இப்போ இது வந்து மிளகா, இது மிளகா, புளி, அப்புறம் இது முறம், அப்புறம் பூண்டு 3 கிலோ 100 ரூபா, 5 கிலோ அது மாதிரி பூண்டு, வேறு வேறு பூண்டு. இதெல்லாம் வந்து காஞ்ச மிளகா 2 கிலோ 150 ரூபா.
அப்புறம் வந்து பூண்டு, திருப்பி பூண்டு தான் இருந்தது. எல்லாமே 2 கிலோ 100 ரூபா, 2.5 கிலோ 100 ரூபா. இது வந்து மீனுங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பலசர கடை மாதிரி இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே இருந்தது. மத்து எல்லாமே இருந்தது. சூப்பர் சூப்பராக இருந்தது. சீவுறது, சீப் ஐட்டம், பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இருந்தது. இது வந்து பினாயில் கடை மாதிரி இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து அப்பளம் கடை. இது சில பிளாஸ்டிக் கடைங்க. திராட்சை பாருங்க, பச்சை திராட்சை, பன்னீர் திராட்சை. அப்புறம் இது வந்து பனவெல்லம், புளி, அப்புறம் எல்லா பருப்பு ஐட்டம்களும் இங்கே இருக்குது. எல்லாமே பச்சை பயிறு, மொச்சை பயிறு எல்லாமே இருக்குது இங்கே. நம்மளுக்கு வேணும்னா ஹோல்சேலில் வந்து வாங்கிக்கலாம். அந்த சைடு கருவாடு கடை. இதெல்லாம் வந்து அப்பளம், அவங்க மூட்டை கட்டி விற்கிறாங்க அப்பளம்லாம். அப்பளம், தனியா, சேமியா, கேழ்வரகு சேமியா. இதெல்லாம் பலசர கடை, பழைய பொருட்கள். நம்ம தேவைன்னா நம்ம பழைய ஜாய்ஸ்டிக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இதையும் வாங்கிட்டு தான் போகிறாங்க நிறையா பேர். இதெல்லாம் வந்து பழைய பொருட்கள், ஃபேனு, பழைய ஃபேனு, எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாமே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பலசர பொருட்கள் இங்கே இருக்கிறதெல்லாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேவல், அதாவது பெட்ஸ்லாம் நிறையா விற்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம். கோழி, சேவல், வாத்து, வாங்கோழி. இதெல்லாம் பாருங்க, வாத்து, கோழி, நான் வாங்கோழி அழகா இருக்கு. வாங்கோழி, சேவல். அப்புறம் இதெல்லாம் வந்து நாட்டுக்கோழி. அவங்க கம்மியாக தரேன் வாங்கிக்கோமா அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் சேவல். இங்கே பாருங்க, இது புறா, மாடப்புறா. அழகா இருக்கு புறாலாம். நிறையா இருக்குங்க பெட்ஸ் எல்லாம். வளர்க்குற பெட்ஸும் இருக்கு, சாப்பிட்றதும் இருக்கு. இதெல்லாம் வளர்க்குற புறா போல. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இங்க பாருங்களேன், குட்டி கருப்பு கோழிலாம் இருந்தது. அதை நான் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வான்கோழிங்க, சின்ன வான்கோழிங்க. இதெல்லாம் பாருங்க வான்கோழி, ஈமு கோழி கூட இருக்கு இங்க. அது பாருங்க பெருசா இருக்கு. டர்க்கி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்புறம் இதெல்லாம் வந்து வான்கோழிங்க, ஈமு கோழிங்க. இதெல்லாம் வந்து முயல் குட்டி, முயல் குட்டிங்கெல்லாம் இருக்கு. அப்புறம் ஆடு, ரொம்ப சோகமா இருந்துச்சு ஆடு. அப்புறம் இதெல்லாம் வந்து கோழிங்க, ஃபுல்லா நாட்டுக்கோழிங்க தான் இருந்தது. வாத்து, வாத்து கோழி, வெள்ளை வாத்து, அப்புறம் கௌதாரி, காடை. இது பாருங்க, இதான் கருப்பு கோழி. இதுதான் ஃபுல்லா கருப்பு கோழி. இதெல்லாம் வந்து நாட்டுக்கோழிங்க. அப்புறம் அழகா இந்த டாக் விற்கிறாங்க.
இது ஹைபிரிட் நினைக்கிறேன். இதெல்லாம் வாத்துங்க, குட்டி குட்டி வாத்துங்க. இதுவும் குட்டி கோழி. இதெல்லாம் வாத்து. இது பாருங்க, லவ் பேர்ட்ஸ் தான் இருக்கு. சின்ன சின்ன கோழிங்க. இதெல்லாம் கோழிங்க, சின்ன சின்ன கோழிங்க, லவ் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன கோழிங்க. அழகா வீட்டில் போய் வளர்க்கலாம் போல. எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. சின்ன சின்ன கோழிங்க. இது அழகா கலர் கோழி, சின்ன சின்ன கோழி. அப்புறம் இதெல்லாம் வந்து நாய்க்குட்டியெல்லாம் வளர்க்குறாங்க. இதெல்லாம் விற்கிறாங்க போல நாய்க்குட்டியெல்லாம். அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா அழகா குட்டி கிளி மாதிரி குருவி மாதிரி இருக்கு. ஆனா இதெல்லாம் குருவி கிடையாதான். அப்புறம் இது பாருங்க, இந்த கிளியெல்லாம் அழகா இருக்கு. இது என்ன கிளின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு என்ன கிளின்னு தெரியல. இதெல்லாம் அழகா குருவி மாதிரி இருக்கு. ஆனா குருவி இல்லையா. இதெல்லாம் லவ் பேர்ட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் லவ் பேர்ட்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து கோழி, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கோழிங்க. ஃபுல்லாக கோழிங்க தான். இது வந்து குட்டி கிளி, அழகா குருவி மாதிரியே இருக்கு இதெல்லாம். அப்புறம் இது ஃபுல்லாக கோழிங்க. இப்படி பார்க்கவே இங்க பாருங்க, முயல் குட்டி. இது பாருங்க, சின்ன அழகான பறவைங்க. இது ஃபுல்லா பறவைங்க. இது பாருங்க, சின்ன லவ் பேர்ட்ஸு. ஆனா இது பஞ்சவர்ண கிளின்னு சொன்னாங்க. ஆனா இது பஞ்சவர்ண கிளி மாதிரி எனக்கு தெரியல. ஓ கிளிங்க, இதெல்லாம் லவ் பேர்ட்ஸுங்க. அழகா ஒயிட் கலர், கிரீன் கலர், நிறைய கலர்ல இருக்குங்க. பஞ்சவர்ண கிளி. இது வந்து புறாங்க, அழகா நிக்குதுங்க பாருங்க புறாங்க. புறா, இது ஃபுல்லுமே புறா தான். இதெல்லாம் காடை. அப்புறம் இது மேல இருக்கலாம் குட்டி குட்டி வாத்துங்க. இது கீழே கருப்பு கோழிலாம் இருக்கு. இது வந்து முயல் குட்டி. எலி எலி எலியெல்லாம் வளர்க்குறாங்களாம். எலியெல்லாம் எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. வெள்ளை எலி. இது ஃபுல்லுமே வெள்ளை எலி. இதோ வெள்ளை எலி வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கு வெள்ளை எலி.
இதெல்லாம் கலர் கலர் கோழி குஞ்சுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய கடை தான் இங்கே. ஃபுல்லாக வீட்டில் வைக்கிற மாதிரி அழகாக பூ மாலை, ரோஜா பூலாம் இருந்தது. இது திருப்பி அதே கடை தான். மொச்சக்கொட்டை எல்லாமே இருந்தது. இது வந்து ஏதோ கொல்லிமலை கிழங்கு அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க 5 ருபீஸ்ன்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே இருந்தது. குழி பணியாரம், சட்டிங்க, கத்திங்க எல்லாமே இருந்தது. இதெல்லாம் வந்து வாக்கு இருந்துச்சு பாருங்க, சின்ன வாக்கெல்லாம் இருக்கு. ஃபுல்லாக சின்ன வாக்கு எல்லாமே இருக்கு. அருவாமனையில் இரும்பு பாத்திரங்கள் நல்லா எண்ணெய் பூசி வச்சிருக்காங்க துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு. இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம் தான் இது ஃபுல்லுமே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். 10 ருபீஸ் ஷாப் மாதிரி கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ரேட். இது பல்லாங்குழி எல்லாமே இருந்ததுங்க. இரும்பு கடாய், இரும்பு கல்லுலேயே எல்லாமே இருந்தது. மத்து, பருப்பு மத்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெட்டு, உட்டில் செஞ்ச பெட்டு எல்லாமே. இதெல்லாம் சின்ன சின்ன பாத்திரங்கள். அப்புறம் இங்கேயே குண்டு மிளகா எல்லாமே. அப்புறம் இந்த ஃப்ளவர்ஸு, இதெல்லாம் சும்மா வீட்டில் நம்ம சமைக்கிற பாத்திரங்கள், அலுமினியம் பாத்திரங்கள். இதெல்லாம் வந்து திருப்பி அதே தான் வருது. இரும்பு பாத்திரங்கள் தான் எல்லாமே. எலி பிடிக்கிறது அதெல்லாம் இருக்குது. சீவுறது எல்லாமே வந்து இரும்பு பாத்திரங்கள் தான். இது திருப்பி கடுகு, சீரகம், மிளகு எல்லாமே இருக்கு இந்த கடையில, இந்த பல்லாவரம் சந்தையில. ஆனால் வெள்ளிக்கிழமை, வாரம் வெள்ளிக்கிழமை போடுறாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் போய் பாருங்க. பாட்டி பஜ்ஜி சுட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பலசர கடைங்க. இதெல்லாம் யூஸ்டு பாத்திரங்க. இது எல்லாமே யூஸ்டு பாத்திரங்க. இதெல்லாம் வந்து கத்திங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கத்திங்கெல்லாம். சப்பாத்தி கட்டை, சாம்பிராணி போடுறது, இதுவும் அப்படிதான். இரும்பு வாக்கு பாருங்க, எல்லாமே வாக்கெலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து யூஸ்டு பாத்திரங்கள், யூஸ் பண்ண பாத்திரம். அப்புறம் இது வந்து ஏதோ cocoa tea, special Assam tea அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சேம் அதே தான் வருது. நிறையா இருக்குது இங்கே கடையில். நீங்கள் ஒரு ஒரு ரேட்டில் கடையில் பார்த்துட்டு நீங்கள் ரேட் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. இதெல்லாம் யூஸ்டு பாத்திரம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸு, பெட்டு எல்லாமே இருந்தது. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ்லாம் எல்லாமே உட்டு. அப்புறம் பூஜா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுஹேல்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.